ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்ன உருண்டைன்னு நினைக்கிறீங்க? கோலா உருண்டைன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இது கோலா உருண்டைன்னு சொல்லுவோம். ஆனால் கோலா உருண்டை கிடையாது. கோலா உருண்டைனா கறி கோலா உருண்டை தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இது வந்து என்னென்னா சொரைக்காய். சொரைக்காய் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சொரைக்காவை நல்லா பிஞ்சு சொரைக்காய் தான், தோல் சீவவே வேணாம். உள்ளுக்குள்ளே இருக்க சீடை மட்டும் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை அந்த பெரிய வடிகட்டி இருக்குல்ல, அதில் வடிகட்டிட்டோம்னா வடிகட்டி அப்படியே தண்ணியெல்லாம் இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டியை போட்டு அப்படியே நல்லா சிம்மில் வச்சு வதக்கிடணும். வதக்கிட்டோம்னா அப்படியே வெந்திருக்கும். அதில் அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் லைட்டாக, மிளகாத்தூள் போட்டோமா. அப்புறம் வந்து தேங்காய், ஒரு தேங்காய் உரு அப்படியே திருவி அதில் போட்டுடணும். ஆனியன் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும். பெருஞ்சீரகத்தை நசுக்கி அதில் போட்டுடணும். எப்படி எல்லாத்தையும் பிசைஞ்சு பொட்டுக்கடலை இருக்குல்ல, அந்த பொட்டுக்கடலையை தூளாக்கி கடைசியாக அதில் போட்டு அப்படியே பிசைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ அருமையாக செமையான ஒரு இது. என்னென்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க, பார்க்க நல்லா தெரியுது இல்லையா? இது வந்து நம்ம சுரைக்காய் உருண்டை. சூப்பராக இருக்குல்லையா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். Thank you, bye bye, see you.